Hi all, welcome back to Shasmithasree life journey channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம திருமலையில் தாங்க இருக்கோம். திருப்பதியில் கீழேருந்து மேலே வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு வந்து ரூம் எடுக்கிறது தாங்க. நம்ம ரூம் வந்து இங்கே எங்கே எடுக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிஆர்ஓ ஆஃபீஸுங்க. இங்கே மட்டும்தான் ரூம்ஸ் வந்து நம்ம எடுக்க முடியும். ஏன்னா இங்கே ப்ரைவேட் சிஸ்டர்ஸ்லாம் இல்லை, எல்லாமே வந்து கோயிலோட தேவஸ்தானம் கண்ட்ரோல்ஸில் இருக்க ரூம்ஸஸ் தாங்க. ஸோ நம்ம இங்கே தான் வந்து எடுக்கணும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா செம்ம க்ரௌட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா 10 கவுண்டர்ஸஸ் இருக்குது, பட் ஆனால் 3 கவுண்டர்ஸஸில் தான் கொடுத்தாங்க. நாங்கள் வந்து 2 o'clock போலவே வந்து ரீச் ஆகிட்டோம். பட் ஆனால் எங்களுக்கு வந்து ரொம்ப கும்பலாக இருந்தனால டிக்கெட் ரூம் வந்து புக் பண்ணுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 hours மேலே ஆயிடுச்சு. ரூமை வந்து புக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அதுலேருந்து 2 hours ஆகும்னு சொல்லிட்டாங்க. அப்புறமே வந்து உங்களுக்கு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் வந்ததுலேருந்து அதுலேருந்து நீங்கள் 2 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து நீங்கள் உங்களோட ரூம்ஸை வந்து ரீச் பண்ணல அப்படி சொல்லிட்டிங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கேன்சல் ஆயிருங்க. சம் ப்ரொசீஜர்ஸஸ்லாம் அதில் இருந்தது. நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. மெசேஜ் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு வந்து எங்கே வந்து ரூம் அலாட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோங்க. வெயிட் பண்ணதுக்கு அப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரூம் வந்து மெசேஜ் வந்துருச்சு. ஸோ நம்மளால் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இது தாங்க வந்து ஜிஎன்சி சப் என்கொயரி ஆஃபீஸ்ங்க. நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த அலாட் பண்ண மெசேஜை காட்டினோம் அப்படின்னா நம்மளை வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு கீ ப்ரொவைட் பண்ணுவாங்க. ரூம் வந்து ரெண்ட் எவ்வளோ பார்த்தீங்க அப்படின்னா வந்து 550 நம்மக்கிட்ட வாங்குவாங்க. கேஷ் வாங்க மாட்டாங்க. Only credit card, debit card and then PhonePe தாங்க. ஆன்லைன் ட்ரான்சாக்ஷன் மட்டும்தான். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 550 பே பண்ணீங்க அப்படின்னா 500 ருபீஸ் வந்து 2 டேஸ்க்கு அப்புறமே உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து திருப்பி ரீஃபண்ட் ஆயிரும்னு சொன்னாங்க. 50 ருபீஸ் மட்டும் தான் பே பண்ணால் போதும். எங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரூம் வந்து 2 ஸ்ட்ரீட் ஜிஎன்சிலேருந்து 2 ஸ்ட்ரீட் தள்ளி தான் கிடச்சிச்சு. மெயின் ஸ்டாப்பில் மட்டும் தாங்க இறக்கி விடுவாங்க. மீதிக்கெலாம் நம்ம தான் நடந்து போகணும். நம்ம எங்கேன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாச்சு. இது தாங்க நம்மளோட ரூம். 528 ஜிஎன்சியில் வந்து நமக்கு கிடச்சிச்சு. ரூம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் பி பிளாக் கொடுத்துருந்தாங்க. ஒரு பிளாக்ல ஒரு பில்டிங் பார்த்தீங்க அப்படின்னா 6 ரூம்ஸஸ் இருக்கும். நாங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோங்க. க்ளீனிங்க்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சஷ்மிதா குட்டி பார்த்தீங்கன்னா அப்படின்னா அவளை வச்சு நாங்கள் வந்து ஒரு பொருளை கொடுத்தா கரெக்டாக கொண்டு போய் யார்கிட்ட சொல்கிறோமோ அவள் கொடுக்குறாளான்னு சொல்லிட்டு நம்ம டெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தோம் அவங்க வர வரைக்கும். ஈவினிங் வந்து ஒரு 5 o'clock போல் ஆயிடுச்சுங்க. அதனால் கொஞ்ச நேரம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். வெளியவே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
இதுதாங்க நம்ம ரூம். இப்போ தான் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. உள்ளே வந்தோடனே எல்லா திங்ஸையும் வச்சுட்டு எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தோம். ரூம்ஸ்லாம் ரொம்பவே நீட்டாக இருந்தது. ஹீட்டர்ஸ் வந்து இருந்தது. பட் ஆனால் வந்து வெளியே வந்து காமனாக வந்து எல்லாத்துக்கும் ஹாட் வாட்டர் வருங்க. அதில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சஷ்மிதா குட்டியை வச்சு வெளியே வந்து சம் ஃபோட்டோஸஸ்லாம் என் தங்கச்சி எடுத்துகிட்டு இருந்தா. ஏன்னா அப்போ தான் வந்து அவள் அமைதியாக இருந்தா.
சஸ்மிதா எப்படிண்டு? இங்கே உட்காந்துக்கோ, இங்கே வா, இங்கே உட்காந்துக்கோ.
பார்த்தீங்க அப்படின்னா வந்தோடனே தூங்கியாச்சுங்க. செம்ம டயர்டாக இருந்தது. ஸோ அதனால் எந்திரிக்கவே முடியல, செம்ம டயர்டு. அதனால் தூங்கிட்டோம். ஏஞ்சி பார்த்தா மணி 9 ஆச்சு. சரி சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பலாம், இனிமேல் கோயிலுக்கு போகலாம் சொல்லிட்டு ஏஞ்சி எல்லாம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். அப்புறமே கொஞ்சம் லைட்டாக பசிச்சதுங்க. சரி சாப்பிட்டு வந்து கோயிலுக்குள்ளே போயிடலாம் அப்படி சொல்லிட்டு நம்ம வந்து சாப்பிட கிளம்பிடலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தோங்க. எங்கள் ரூமுக்கு நியர்பைலேயே வந்து ஒரு ஹோட்டல்ஸ் இருந்ததுங்க. எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸஸ் தான். ஸோ அதனால் வந்து சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வந்தோம். சஷ்மி குட்டி பார்த்தீங்க அப்படின்னா 8 மணிக்கே எழுந்திரிச்சிட்டு சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு செம்ம அடங்க. ஸோ நல்லா எல்லோரும் தூங்கிட்டு இருந்தாங்க, யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நான் பாப்பா கூட்டிகிட்டு வந்துட்டு பாப்பாவுக்கு வந்து தோசை ஒன்று வாங்கிட்டு அதுக்கப்புறமே கொஞ்சம் பால் வாங்கிட்டு வந்துட்டேங்க. அவள் எது வேணால் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டு அவள் சாப்பிட்டுட்டா. நாங்கள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ அவள் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து எல்லாருமே அவளுக்கு வந்து கொடுத்தாங்க. அவள் பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கா அப்படி சொல்லிட்டு அவள் சாப்பிட்டனால அதை எல்லாத்தையும் வந்து எங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தா. இங்கே பாருங்கள் கையில் வச்சுட்டு அப்படியே நெளிஞ்சிக்கிட்டே இருந்தா. ஏன்னா அவளுக்கு வந்து வயிறு ஃபில் ஆயிடுச்சு. 8 மணிக்கு அவள் சாப்பிட்டு முடிச்சிட்டா. இப்போ எங்களுக்கெல்லாம் ஊட்டி விட்டுட்டு இருந்தா. இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக ஊட்டி விடுவோம். வேணான்னு மட்டும் ஊட்டி விட்ருவோம் நம்மக்கிட்ட. அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட் வந்து பஸ் வந்து வர லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து ஜீப்பில் வந்து போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஒரு மெம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. நம்ம எந்த இடத்துல போய் கேட்குறோமோ, அதாவது ஃப்ரீ தரிசனம்னா இல்லை பெய்டா அப்படி கேட்டாங்கன்னா நம்ம அங்கே வந்து கரெக்டாக இறக்கி விட்டுருவாங்க. அந்த கேட்டுக்கிட்ட நம்ம அங்கேருந்து போகிறதுக்கு வசதியாக இருக்கும் சொல்லிட்டு கேட்டாங்க. நாங்கள் வந்து ஃப்ரீ தரிசனம்னு சொன்னோடனே அந்த இடத்துல இறக்கி விட்டுட்டாங்க. சஷ்மி குட்டிக்கு ஒரே ஜாலிங்க. அந்த கேபில் வர்றது லைட்ஸு அதெல்லாம் பார்த்தோன்னே அப்படியே ஜாலியாக பாய் சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்ட ரோட்டில் ஆனால் யாருமே இல்லை, ஆனால் பாய் சொல்லிட்டு ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டா. எங்களுக்கும் அவளை பார்த்தோன்னே ஜாலி. இன்னும் அவள் ஃப்ரெஷ் ஆகிட்டா. அதனால் வந்து அவளுக்கு தெரியல, தூக்கமும் வரல அவ்வளோவா, முழிச்சு தான் இருந்தா.
500 1000 200 கொடுத்தாங்களே அவங்களுக்கு டோக்கனு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இறக்கி விட்டு கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிறதுக்கே நம்ம 2 கிலோமீட்டர்ஸ் நியர் நடந்துட்டோங்க. செம்ம டயர்டாக இருந்தது. பாப்பாக்குட்டி பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ஃப்ரெஷ்ஷு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து திருவண்ணாமலை போயிருந்தோம். அப்போ வந்து பாப்பாக்குட்டி நைட்டு வந்து கூட்டிகிட்டு போக முடியாது. ஏன்னா கிரிவலம் வந்து 14 கிலோமீட்டர்ஸ் பாப்பாவை வந்து தூக்கிட்டு நான் அவ்வளோ தூரம் நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டோம். இங்கே வந்து பாப்பாவை வந்து கூட்டிகிட்டு போனோம். அவள் வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டா நைட்டு. ஏன்னா தூங்கி எழுந்திரிச்சவும் அவள் ஜாலியாக இருந்தாள். அப்படியே பேசிக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தோங்க. எப்படா கண்ணில் க்யூவை பார்ப்போம் அப்படி சொல்லிட்டு சுற்றி சுற்றி இந்த மலையை தான் சுற்றி வரோமோ சொல்லிட்டு ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. எப்படா வந்து லைனை பார்ப்போன்ற மாதிரி இருந்தது எங்களுக்கு. நடந்து போயிட்டே இருந்தோம். நிறைய நேரம் நடந்த மாதிரியே இருந்தது. ஏன்னா நைட்டு அப்படி இருந்தது எங்களுக்கு. நாங்கள் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாக இருந்த மாதிரி தான் இருந்தது. யாருமே இல்லாத மாதிரி இருந்தது. பட் சடனாக அங்கங்கே வந்து கும்பல் வர மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால் வந்து மூவ் ஆன் பண்ணிகிட்டே இருந்தோம். இன்னொரு லக் என்னன்னா எங்களுக்கு வந்து லைனில் இவ்வளோ தூரமும் நின்று நின்று போகிறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா இந்த அவுட்டர் ஃபுல்லாகவே நாங்கள் வேகனாக வந்து மூவ் ஆன் பண்ணிகிட்டே தான் இருந்தோம். லேக் ஆகலை எங்கேயுமே. ஏன்னா நம்ம மட்டும் தானே ஜாலியாக நடக்கிற மாதிரி இருந்தது. சில இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் கும்பல் வர மாதிரி இருந்தது. அப்பப்போ வருவாங்க, அப்பப்போ போவாங்க, அந்த மாதிரி தான் இருந்தது. நாங்கள் நினச்சோம் யாருமே வரலையாட்டிட்டு ரொம்ப கம்மியாக இருக்க மாட்டேட்டு நினச்சிட்டு ஜாலியாக உள்ள சாமி கும்பிட கிளம்பிட்டோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இருட்டாக இருக்கிற இடத்துலலாம் சஷ்மிதா லைட்டாக அழுவ ஆரம்பிச்சிருவா. இதுதாங்க க்யூ வந்தாச்சு. ஃபைனலி நம்ம க்யூக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும் யாருமே இல்லை. சம்டைம்ஸ் வந்து தான் இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கம்மி தான் சொல்லலாம். உள்ளே போனால் தான் எப்படி இருக்கும்னு தெரிலன்ட்டு நாங்கள் போயிட்டுருந்தோம். நைட்டில் வந்து நான் வந்து பார்த்ததே இல்லைங்க கோயிலை. எப்போவுமே வந்து பகலில் தான் வந்து இது வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். இதான் ஃபஸ்ட் டைம் வந்து நைட் வரோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது நைட்டு. சாமி பார்க்க வர்றது. நைட்டில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா 1 hour மட்டும் தான் பிரேக். அதாவது 12 o'clock to 1 o'clock வரைக்கும் தான் பிரேக்.
என்ன பண்ணு வா.
இதுதாங்க லாஸ்ட்டு செக்கிங் ஏரியா. இங்கே வந்து ஃபோன்ஸு, ஸ்மார்ட் வாட்சஸஸ் எல்லாத்தையும் இங்கே தான் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணணும். யார் ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து திருப்பி வந்து இங்கே பிக் பண்ணிக்கணுங்க. இப்போ வந்து முடிச்சாச்சு, கொடுத்தாச்சு உள்ள.
தண்ணி குடிச்சுக்கோமா.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டோங்க. வெளியே வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம மொபைலை வந்து கலெக்ட் பண்ணது தான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ். மொபைல்ஸ் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அங்கே வந்து சம் பிக்கர்ஸஸ்லாம் நம்ம தனியாக இருக்கும் போதே நிறைய எடுத்துக்கிட்டு இருந்தோம். மற்றவங்களாம் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க கோயிலில். ஏன்னா வந்து நம்ம நைட்டு வந்து சாமி பார்க்க உள்ளே போனோங்க. 11 o'clock போனோம். ஏபியில் எலெக்ஷன்னால் உள்ளே வச்சு நம்மளை லாக் பண்ணிட்டாங்க. தரிசனம் நைட் ஃபுல்லாகவே பிளாக்கிங்கில் தான் இருந்தது. நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒரு 5:30 போல் தான் வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஸோ நைட் ஃபுல்லாகவே அங்கே தான் நம்ம தூங்கிட்டு இருந்தோம். நாங்களும் வெயிட் பண்ணி பார்த்தோம், நம்ம ஓப்பன் பண்ணுவாங்களா அப்படி சொல்லிட்டு. நைட்டு ஃபுல்லாக ஓப்பனிங்கே இல்லை. காலையில் வந்து ஒரு 5 போல் தான் ஓப்பன் பண்ணாங்க. அப்போலேருந்து லைட்டாக வந்து நாங்கள் சாமி பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து 10,250 பேர் வந்து இருக்காங்கன்னு சொல்லிட்டு டிஸ்பிளே ஆகிட்டு இருந்தது. எல்லாத்தையுமே ஹோல்ட் பண்ணிட்டாங்க. காலையில் தான் ஓப்பன் பண்ணி விட்டாங்க. காலையிலையும் சாமி கும்பிட்டது வந்து ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா ஏர்லி மார்னிங் அப்படியே சூப்பராக இருந்தது. கொஞ்ச நேரம் வந்து கண்ணை மூடி திருப்தியாக லைனில் வந்து அந்த மார்னிங் வைபோடு போயிட்டுருந்தோம். கண்ணை மூடி சாமி நினச்சிட்டே போனோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே போனோடனே செம்ம ரஷ்அப் ஆயிடுச்சுங்க. பாப்பு குட்டியெல்லாம் அழுவ ஆரம்பிச்சிட்டா கும்பலை பார்த்தோன்னே. சாமியை பார்க்கறதுக்கு வந்து வெயிட் பண்ணுற நேரம் வந்து ரொம்ப அதிகம். பட் ஆனால் நம்ம சாமியை வந்து ஒரு 2 செகண்ட்ஸ் பார்ப்போமான்றதே ரொம்ப பெரிய விஷயம். நம்மளை டக்கு டக்குன்னு வந்து மூவ் ஆன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் பாப்பாக்குட்டிக்கு இங்கேருந்து தூக்கி காட்டிகிட்டே போயிட்டுருந்தோம். அங்கே போனோடனே சாமி போனோடனே சஷ்மிதாவும் கரெக்டாக சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டா.
ஏன்னா அவளுக்கு வந்து நிறைய ப்ராக்டிஸ் இருக்குது. சாமியை பார்த்தாவோ சாமி பாட்டு கேட்டாவோ அவளை அறியாதே அவள் வந்து கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சிருவாள். அவளை காட்டினதில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வந்து சாமி கும்பிட்டு நல்லபடியாக வெளியே வந்தாச்சுங்க. சின்ன லட்டாக வந்து ஒரு பிரசாதமாக கொடுத்தாங்க. நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெளியே வரும்போது 7 o'clock ஆயிடுச்சு. அண்ட் then வந்து பிரசாதம் வாங்கிறதுக்காக, அதாவது ஐ மீன் லட்டு வாங்கிறதுக்காக வந்து நம்ம க்யூக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர கும்பலாக இருந்தது. ஏன்னா எல்லாத்தையும் ஒரே டைமில் ஓப்பன் பண்ணனால அங்கே வந்து செம்ம ரஷ்ஷப்பாக இருந்தது. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ லட்டு வேணால் வாங்கிக்கலாம். முன்னெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்சனுக்கு வந்து இவ்வளோதான்னு சொல்லிட்டு லட்டு வந்து லிமிட்டடாக தான் கொடுத்தாங்க. இப்போ வந்து எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 30 வந்து வாங்கினோம். ஏன்னா எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பிரசாதம் கொஞ்சம் நிறையாவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கியாச்சு. அங்கே வந்து ஒரு கவர்ஸ் வந்து தனியாக தான் எடுத்துகிட்டு போனோம். அதுக்கு சார்ஜஸ் வந்து 5 rupees பண்ணாங்க. எக்ஸ்ட்ரா கவர்ஸ்லாம் நிறையா வாங்கிட்டு எக்ஸ்ட்ரா லட்டுலாம் நிறையா வாங்கிட்டு நாங்கள் வந்து திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டோங்க. இதுதாங்க கோயிலோட ஃபுல் வியூ. செம்ம சூப்பராக இருந்தது. காலையில் வந்து ஒரு 7:30 இருக்கும். நானும் என் ஹஸ்பண்டும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிக்ஸ் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா வந்து பிக்ஸ் தான் வந்து நம்மளோட ஸ்வீட் மெமரிஸ். நம்ம போனோன்றதை நம்ம வந்து ஒரு நாள் மறந்துடுவோம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஃபோட்டோஸஸ் இருந்தால் நம்ம இன்றைக்கி போனோன்றது கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும். அதனால் நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து நிறைய பிக்ஸ் எடுத்துக்கிட்டோம். சஷ்மிதா குட்டி பார்த்தீங்க அப்படின்னா வந்து தூங்கிட்டாங்க. அதனால் அவளை விட்டுட்டு தான் எடுத்தோம். இனிமேல் போகும்போது அவளை வந்து கூட்டிகிட்டு போய்க்கலாம்னு சொல்லிட்டு அவளை விட்டுட்டு நாங்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டு இருந்தோம். சஷ்மிதா பார்த்தீங்க அப்படின்னா அங்கே எங்கள் அம்மா கிட்ட இருக்கா.
சஸ்மிதா அங்கே வா போலாம். ஏ அப்படியே நடந்து வா. ரெண்டு பேரும் கையை பிடிச்சுங்க. ஏ ரெண்டு பேரும் கையை பிடிச்சுங்க.
சஷ்மிதாவை தனியாக நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைங்க. கடைசி வரைக்கும் அது நடக்கவே இல்லை. அவள் தூங்கிக்கிட்டு ரொம்ப கிராக்கியாக ஃபீல் பண்ணாள். அதனால் சரி சொல்லிட்டு அப்புறம் விட்டுட்டோம். நாங்கள வந்து தூக்கிக்கிட்டே எடுத்துடலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா தூக்க கிறக்கத்தில் இருக்குன்னா அவள் அழ ஆரம்பிச்சிட்டா. சரி சொல்லிட்டு அவளை ரொம்ப டார்ச்சர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். இதுதாங்க கோயிலோட தெப்பக்குளம். இங்கே வந்து நிறைய பேர் குளிச்சிட்டு இருந்தாங்க. ஐ மீன் சோப்புலாம் போடக்கூடாது, சும்மா வந்து நம்ம தலை முழுகி ஏஞ்சிக்கலாம். நிறைய பேர் குளிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து ட்ரெஸ்லாம் எதுவும் எடுத்துகிட்டு வராதனால சரி சொல்லிட்டு நம்ம அப்படியே கிளம்பியாச்சுங்க. ஃபைனலி சாமியை திருப்தியாக கும்பிட்டாச்சு. இங்கே தாங்க இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் பத்தி சூடம் எல்லாம் இங்கே தான் மட்டும்தான் நம்ம வந்து ஏற்ற முடியும். அதனால் தேங்காய் வந்து டோக்கன் வந்து 20 rupees. அதை வாங்கிக்கிட்டு நாங்கள் மேலே போயிட்டு தேங்காய் சூடெல்லாம் தேங்காய் உடச்சிட்டு சூடெல்லாம் ஏற்றி பற்றிலாம் ஏற்றி சாமி கும்பிட்டோம். ரொம்ப சூப்பராக கும்பிட்டாச்சு.
நம்ம இப்போ வந்து சாமி கும்பிட்டாச்சு. இப்போ நம்ம ரூமுக்கு போக போகிறோம். நம்ம வந்து என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணோம், இதுக்கப்புறம் என்னென்ன வந்து பண்ணணுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டினியூ பண்ணுறேன். கீப் வாட்சிங் us, stay tuned with Shasmithasree life journey. எல்லோரும் ஸ்டே ஹெல்த்தியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோலாம் மீட் பண்ணுறேன். பாய்.